அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய வகுப்பில் மூன்று எழுத்துக்களை கொண்டு ஆங்கிலத்தின் உதாரணத்தோடு நாம் பாடங்களை பார்த்தோம். இன்றைய பாடத்தில் நான்கு எழுத்துக்கள் இணைந்து வந்தால் எவ்வாறு படிக்க வேண்டும் என்பதை உதாரணங்களோடு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலில் ஆங்கிலத்தில் க ம ச லி கமசலி என்று நாம் பார்த்தோம் படித்து விடுவோம். அதே அரபியில் க க ம கம ச லி கமசலி. இந்த எழுத்தில் நாம் ஆங்கிலத்தில் எஸ் என்ற எழுத்தை பயன்படுத்தியிருக்கிறோம். ஆனால் அரபியில் சா இருக்கிறது. சா நாம் ஏற்கனவே மஹ்ரஜ் பாடத்தில் பார்த்தோம். சா நாக்கை பல்லிற்கு வெளியே சற்று வைத்து சொல்ல வேண்டும், சா. ஆனால் அதற்கு இணையான ஆங்கில எழுத்து எஸ் தான் நம்மால் எழுத முடியும். ஆனால் உச்சரிக்கும் பொழுது சா, அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், சா. எனவே க ம ச கம ச லி கமசலி. இந்த மூன்று எழுத்துக்களும் ஃபத்ஹாவை கொண்டிருக்கிறது. எனவே ஆ ஆ ஆ என்ற சப்தத்தில் வரும். இந்த லி மட்டும் ஐ, அதாவது கசரா, எனவே இ என்ற சப்தத்தில் முடியும். க ம ச கமச லி கமசலி. அதே போல் நாம் இழுத்து படிக்கக்கூடாது, கமாசாலி என்று, க ம ச லி என்று குறில் இழுக்காமல் படிக்க வேண்டும், கமசலி. அதே போல் வ ர ஜி லி, இதில் இரண்டு கஸ்ரா பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வ ர வ ர ஜி வ ர ஜி லி வ ர ஜி லி. அதே போல் ஃப ப சு ர ஃப ப சு ர, இந்த இடத்திலும் எஸ் பயன்படுத்தியிருக்கிறோம். ஆனால் அரபியில் ஸ்வாத் ஸ்வாத் என்று சொல்ல வேண்டும். ஃப ப ஃப ப சு சு இல்லை சு ஃப ப சு ர ஃப ப சு ர. அதே போல் ரு சு லி க, இந்த இடத்திலும் சீன். மூன்று இடங்களில் எஸ் இருக்கிறது. ஆனால் அரபியில் முதலில் சா சா. இந்த எழு இந்த வார்த்தையில் ஸ்வாத், இந்த வார்த்தையில் சீன். ரு சு லி க, இந்த எஸ் எஸ் இணையான அரபி எழுத்து சீன். சரியாக உச்சரிக்கலாம். ரு சு ருசு லி ருசுலி க ருசுலி க. மீண்டும் ஒரு முறை க ம ச லி கமசலி. எவ்வாறு ஆங்கிலத்தில் நாம் பார்த்தவுடன் கமசலி என்று படித்துவிடுவோமோ அதே போல் அரபியிலும் நாம் படிக்க வேண்டும். க ம ச லி கமசலி. வ ர ஜி லி வ ரஜிலி. ஃப ப சு ர ஃப பசுர. ரு சு லி க ருசுலிக. மாணவர்கள் இதை தொடர்ந்து பயிற்சி செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்த ஒரு நான்கு எழுத்துக்களை கொண்டு உதாரணத்தோடு பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் நாம் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.